அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பழைய பெயர் பிளசன் ஜிஸ்ராயேல், என்னுடைய புதிய பெயர் முகமது ரியாசுதீன். நான் இஸ்லாத்தை ஏற்று 11 மாதங்கள் ஆகிறது. நான் ஒரு கிறிஸ்தவ மத போதகராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நானும் பைபிளும் என்றதான ஒரு தலைப்பிலே உங்களோடு கூட பேசும்படி விரும்புகிறேன். இந்த உலகம் முழுவதிலுமா இருக்கிற கிறிஸ்தவர்களினாலே பைபிள் இறைவேதமாக நம்பப்படுகிறது. எப்படிப்பட்ட இறைவேதமாக அவங்க நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது இறைவனால் அருளப்பட்ட ஒரு வேதம் என்று சொல்லி நம்புகிறாங்க. மேலுமாக இதை பரிசுத்த ஆவியினுடைய ஏவுதலினாலே தேவனுடைய மனுஷர்கள் எழுதினார்கள் என்று சொல்லியும் நம்புகிறாங்க. இந்த பைபிள் மொத்தம் 2 பாகங்களாக இருக்கிறது. ஒரு பாகம் பழைய ஏற்பாடு என்று சொல்லியும் இன்னொரு பாகம் புதிய ஏற்பாடு என்று சொல்லியும் சொல்கிறாங்க. இப்போ இந்த பரிசுத்த வேதாகமத்தை எல்லா கிறிஸ்தவர்களும் ஒரே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை எல்லார் கையிலையும் ஒரே மாதிரி தான் இருக்குதா அப்படின்னா இல்லை. இன்றைக்கி புரோட்டஸ்டன்ட் சபைன்னு சொல்லுவாங்க, இந்த பெந்தகோஸ்தே சபைகள் என்று சொல்லப்படுகிறதான திருச்சபைகளுடைய கைகளில் இருக்கிறதான பரிசுத்த வேதாகமத்திலே மொத்தம் 66 புத்தகங்கள் இருக்கும். அதில் பழைய ஏற்பாட்டிலே 39 புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டிலே 27 புத்தகங்களுமாக மொத்தம் 66 புத்தகங்கள் இருக்கும். அதே போல் ரோமன் கத்தோலிக்க திருச்சபைகள், ஆர்சி சர்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த மாதா கோவில், அந்த சர்ச், அது அந்த பிரிவில் இருக்கிறவங்களுடைய கைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் 48 புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகம், மொத்தமாக 77 புத்தகங்கள் அவங்களுடைய கையில் இருக்கும். அதில் ஒரு பைபிளுக்குள்ளாக தனித்தனியாக புத்தகங்கள் என்று சொல்லப்படுகிறதுலே அதில் மொத்தம் 77 புத்தகங்கள் இருக்கிறது. அதே போல் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ், இது உலகத்திலே இரண்டாவது ஒரு பெரிய பிரிவு, இந்த திருச்சபைகளிலே இரண்டாவது பெரிய பிரிவு. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கத்தோலிக்க திருச்சபையினுடைய புத்தகத்தோடு கூட 5 புத்தகங்கள் அவங்க சேர்த்து மொத்தமாக அவங்களுடைய கைகளில் பழைய ஏற்பாட்டில் 51 புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்களுமாக மொத்தம் 78 புத்தகங்கள் வச்சுருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு பிரிவினருடைய கைகளில் இருக்கிறதான பைபிளினுடைய புத்தகங்களுடைய அளவுகள் என்ன செய்கிறதுனா மாறுபடுகிறது. ஒரே மாதிரி எல்லாருடைய கையில் இருக்கிற பைபிள்களில் ஒவ்வொருத்தருடைய கைகளில் இருக்கிறதுல சிலர் அதிகமாகவும் சிலர் குறைத்தும் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா வச்சுருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த பைபிளை யார் எழுதுனாங்க, இல்லை யார் யாரெல்லாம் எழுதுனாங்க, இது எத்தனை ஆசிரியர்கள் இதுக்கு இருந்தாங்க, இந்த எல்லா புத்தகத்தையும் ஒருத்தர் மட்டும்தான் எழுதினாரா அப்படின்னு சொல்லி பலவிதமான கேள்விகள் இருக்கிறது. எழுதினவர்கள் எல்லாருமே பரிசுத்த ஆவியினால தான் ஏவப்பட்டு எழுதினார்களா அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, இப்போ இறைவேதம் என்று சொன்னால் அது எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு நியதி இருக்குது. இறைவேதம்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ கடவுளால் கொடுக்கப்படுகிற ஒரு புத்தகமாக இருந்தாலோ கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையானது மாற்றப்படக்கூடியதாக இருக்கக்கூடாது. இப்போ மனிதர்களே வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வார்த்தை வந்து மாறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையில் சுத்தமாக இருக்கணும், அந்த வார்த்தை மாறுபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கடவுளால் அருளப்பட்ட ஒரு வார்த்தை என்பது மாற்றப்படக்கூடியது அல்ல. ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லப்படுகிற பைபிளில் பல சூழ்நிலைகளில் மொழிபெயர்க்கும் பொழுதும் பல காலகட்டங்களிலும் பலவேறு சூழ்நிலைகளிலும் சில வசனங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, சில காரியங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அது எப்படியாக அந்த வசனங்கள் இறங்கினதோ அதே போல் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இல்லை, அதில் சில மாற்றங்களை எல்லாத்தையும் என்ன செய்திருக்கிறாங்கன்னு உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு என்னுடைய 14வது வயதிலிருந்து நான் ப்ராப்பராக பைபிள் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் நமக்கு ஏதோ பைபிள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக படிப்போம். 14 வயசுலேருந்து ஒரு சர்ச்சில் பாஸ்டர் ஆகணும், ஒரு சபையினுடைய போதகர் ஆகணும் என்கிற எண்ணத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் கடந்த 16 வருடங்களாக பரிசுத்த வேதாகமத்தை, அந்த பைபிளை வந்து நான் படிச்சிருக்கேன். இந்த பைபிள் படித்து அதில் புரிந்து கொண்ட சில சூழ்நிலை காரியங்களெல்லாம் இருக்குது. சில காரியங்கள் படிக்கும் பொழுது வித்தியாசமாக இருக்கும். இது நமக்கு ஒரே மாதிரி இல்லையே, இந்த இடத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்குது, இந்த இடத்துல மாறி இருக்குது. ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு இடத்துல ஒருவருடைய வயது வந்து 22ன்னு இருக்கும், அதே இன்னொரு இடத்துல அந்த வயது வேறு மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். ஒரே புத்தகத்தில் எப்படி இப்படி மாறி மாறி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில சந்தேகங்களெல்லாம் இருந்திருக்கு. அப்போ அது என்ன நமக்கு தோணும் அப்படின்னா, இது கடவுளால் கொடுக்கப்பட்ட வார்த்தை, இதில் நம்ம சந்தேகப்படக்கூடாது, அது எப்படி இருக்கணுமோ அப்படியே நம்ம நம்பி ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அப்படியே அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனநிலையிலேயே வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சாதாரணமான மனிதன் சொல்லப்படுகிற வார்த்தைகளிலேயே ஏதாவது முரண்பாடுகள் ஏற்படுமானால் அதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஒருத்தர் சொல்கிற வார்த்தையில் ஒரு முரண்பாடு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் ஒரு இறைவேதம் என்று சொல்லப்படுகிறதுல சில மாற்றங்கள் வரும் பொழுதோ அல்லது சில முரண்பாடான காரியங்கள் ஏதோ டவுட் வருது அப்படின்னா அதை சந்தேகம் கூட படக்கூடாது, அதை கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாயிருச்சு அப்படின்னா நம்ம சரியான ஒரு பாதையை வந்து கடைசி வரைக்கும் விளங்கி கொள்ளவே முடியாது. அப்படி நான் பைபிளை படிக்கும் பொழுது அதில் தெரிந்து கொண்ட ஒரு சில சம்பவங்களை மட்டும் சொல்கிறேன். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில், 2 சாமுவேல் என்கிற ஒரு புத்தகத்தில் 24ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் இஸ்ரவேல் மக்களின் மீது கர்த்தர் கோபப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ கோபப்பட்டு அந்த இடத்துல கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வசனம் சொல்லுகிறது. அதில் 24ஆம் அதிகாரம் முதலாவது வசனம், கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது, இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம்பார் என்று அவருக்கு விரோதமாக சொல்லுகிறதுக்கு தாவீது ஏவப்பட்டான் என்று சொல்லப்பட்டு. இந்த இடத்துல என்னன்னா, இஸ்ரவேல் மக்களின் மீது கர்த்தருக்கு கோபம் வந்துருச்சு. இப்போ கர்த்தர் தாவீது கிட்ட என்ன சொல்றாருன்னா, இஸ்ரவேல் கோத்திரத்தாரையும் யூதா கோத்திரத்தாரையும் நீங்க வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னதாக இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே தாவீதை கணக்கெடுக்கும்படியாக தூண்டினது கர்த்தர் அல்ல, சாத்தானே தூண்டினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரத்தினுடைய முதலாவது வசனம், சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதுக்கு தாவீதை ஏவி விட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாக 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் கர்த்தர் தான் அந்த மக்களை கணக்கெடுக்கும்படியாக ஏவினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது சாத்தான் ஏவினான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல வந்த டவுட் என்னன்னா, கர்த்தர் ஏவினாரா இல்லை சாத்தான் ஏவினானா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். இப்போ இதை கடவுளால் அருளப்பட்ட இறைவேதமாக இருக்குமானால் அது நேரடியாக ஒரு சரியான ஒரு தெளிவை நமக்கு என்ன செய்யணும்னா சொல்லணும். இது கர்த்தர் தான் ஏவினார், கர்த்தர் தான் கவுண்ட் பண்ண சொன்னார், இந்த எவ்வளோ மக்கள் தொகை இருக்குன்னு பார்க்க சொன்னார்னு இருக்கும். இல்லை சாத்தான் தான் சொன்னதாக இருக்கணும். இன்றைக்கி நான் என்ன நம்பினேன் அப்படின்னா, இந்த வசனங்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது நம்பணும். பரிசுத்த ஆவி என்கிற ஒரு நம்பிக்கை என்பது கிறிஸ்தவத்தில் எப்படிப்பட்டதுன்னா, அவர் சரியானதை மட்டும்தான் போதிப்பார், தவறானதை சொல்லிக் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வேத வசனங்களில் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனுஷர்கள் தேவனுடைய ஆவியினுடைய ஏவுதலினாலே அவைகளை எழுதினார்கள் என்று சொல்லி பைபிளில் வசனம் இருக்குது. அப்போ தேவ ஆவியினாலே அருளப்பட்ட வசனம், தேவனுடைய மனிதர்களினாலே எழுதப்பட்ட வசனம் எப்படியாக ஒரு இடத்துல கர்த்தர் ஏவினார் இருக்கும், இன்னொரு இடத்துல சாத்தான் ஏவினான் என்கிறதாக வரும் பொழுது இதில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அப்போ சந்தேகம் ஏற்படும் பொழுது இது உண்மையான இறைவேதமாக இருக்குமானால் இதில் எப்படி எப்படி மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருகிறது. இரண்டாவதாக இன்னொரு வசனத்தையும் பார்த்தோம்னா 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தில் இப்போ சாமுவேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாக இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றான். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் என்று சொல்லி வேதவசனத்தில் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தினுடைய 10-11 வசனங்கள். இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, சவுலை ராஜாவாக்குனது கர்த்தருக்கு மனஸ்தாபமாக இருக்குது, எனக்கு அது விருப்பம் இல்லாத ஒரு காரியம் அப்படின்னு சொன்ன உடனே சாமுவேல் என்ன செய்கிறாருன்னா, மனம் நொந்து இரவு முழுவதுமாக அவர் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி இங்கே எழுதியிருக்கிறாங்க. அதாவது கடவுள் என்கிறவர் எல்லாத்தையும் அறிஞ்சவராக இருப்பார். முன்னாடி நடந்ததும் கடவுளுக்கு தெரியும், இப்போ நடந்துட்டு இருக்கிறதும் தெரியும், இனி நடக்க போகிறதும் தெரியும். ஆனால் இந்த இடத்துல வசனம் எப்படி இருக்குதுன்னா, நான் அவனை ராஜாவாக்குனதே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கடவுளே சொல்கிற மாதிரி எழுதப்பட்டு இருக்குன்னா, அப்போ அந்த மனிதன் இதைத்தான் செய்ய போகிறான் அப்படிங்கிறது கடவுளுக்கே தெரியல.
நான் அவனை தெரியாமல் ராஜாவாக்கிட்டேன் அப்படின்னு கடவுள் சொல்கிற மாதிரி அந்த வசனம் என்ன செய்யணும்னா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இந்த இடத்துல கர்த்தருடைய தன்மை சொல்லப்படுகிறது. தாம் சொன்னதை பற்றி அவர் மனஸ்தாபப்பட மாட்டார் அப்படின்றது. கடவுளுடைய தன்மைங்கிறது அவர் மனஸ்தாபப்படுகிறவர் கிடையாது. அவர் மனுஷன் மாறி மாறி பேச மாட்டார், பொய் சொல்ல மாட்டார், அவர் மனஸ்தாபப்பட மாட்டாருன்னு சொல்லியிருக்கு. ஆனால் அதே அதிகாரத்தில் வசனம் சொல்லுகிறது, சவுலை வந்து நான் ராஜாவாக்குனதுக்காக மனஸ்தாபப்படுறேன் அப்படின்னு எழுதியிருக்கு. இது ஒரே ஆசிரியர் தான் அந்த அதிகாரத்தை எழுதுகிறார். அதை எழுதிய நபர் ஒரு இடத்துல மனஸ்தாபப்பட்டார் என்றும் இன்னொரு இடத்துல அவருடைய கடவுளுடைய தன்மையை எழுதும் பொழுது அவர் மனஸ்தாபப்படுகிறவர் இல்லை என்று சொல்லியும் மாற்றி எழுதியிருக்கிறார். இதில் என்ன சந்தேகம் வருதுன்னா, கடவுளுடைய தன்மை மனஸ்தாபப்படுகிறது இல்லை அப்படின்னா அப்போ மனஸ்தாபப்பட்டாருன்னா அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு சந்தேகமாக வந்து இருக்கிறது. இறைவேதம் என்று சொல்லப்படுகிறதிலே சந்தேகங்களோ முரண்பாடுகளோ வரக்கூடாது. நான் இதெல்லாம் முதல்ல படிக்கும் பொழுது இதில் எல்லாம் நிறையா டவுட்டெல்லாம் என்ன செஞ்சிருக்குன்னா அடிக்கடி வந்துட்டு இருக்கும். அதே போல் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் படிக்கும் பொழுது, சவுல் மரணமடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை. இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜாவாக்கினதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கப்பட்டு கொண்டிருந்தான் என்று எழுதப்பட்டு, இந்த இடத்துலையும் கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி வருகிறது. இப்போ கடவுளுடைய தன்மையை நம்ம இழிவுபடுத்துகிறத போல அது இருக்கிறது. கடவுள் வந்து எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, கடவுள் ஒருத்தரை ராஜாவாக்கிட்டாரு, அந்த ராஜா இப்படி தான் இருக்க போறானுங்கிறது கடவுளுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல கர்த்தர் தான் வந்து சவுலை ராஜாவாக்குனதுக்காக கவலைப்படுறேன் அப்படின்னு சொன்னால் இது நடக்க போகிறதையும் அறியாமல் இருந்ததை போல இருக்குது. இதெல்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அப்படின்னா கடவுளுடைய தன்மையை நாமளே இழிவுபடுத்துகிறது போல இருக்கிறது. இப்படிப்பட்ட வசனங்கள் இருக்கிறது. அதே போல ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலையும் மனுஷனை உண்டாக்குனதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி வருகிறது. மனுஷனை உண்டாக்குனதே வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வேதனைப்பட்டதை போல எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு வசனம் மனஸ்தாபப்படமாட்டார் என்று வருகிறது, ஒரு இடத்துல மனஸ்தாபப்பட்டார் என்று வரும்பொழுது அது கடவுளுடைய தன்மைக்கு மாற்றமாக எழுதப்பட்டிருக்கு. இப்படி இரண்டாவதாக ஒரு சந்தேகமும் எனக்கு பைபிளில் ஏற்பட்டுச்சு. மூன்றாவதாக வந்து ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, சாலமோன் ராஜா வந்து தன்னுடைய அரண்மனையில் வந்து ஒரு வெண்கல தொட்டியை வந்து கட்டுறார். அது வந்து ஒரு வெண்கல கடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த தொட்டியை வந்து கட்டுறார். அதை பற்றி பைபிளில் 2 இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. 1 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் அந்த தொட்டியினுடைய அளவு வந்து 2000 குடம் வந்து தண்ணீர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை படிக்கணும்னா, அதன் கனம் 4 விரற்கடை அளவும் அதன் விளிம்பு பானபாத்திரத்தின் விளிம்பு போலவும் லீலி புஷ்பம் போலும் இருந்தது. அது 2000 குடம் தண்ணீர் பிடிக்கும். அந்த தொட்டியினுடைய அளவு வந்து 2000 குடம் பிடிக்கும்னு சொல்லி ஒரு இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அதே சம்பவம் 2 நாளாகமம் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி எழுதப்பட்டிருக்குது அப்படின்னா, 2 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில், அதன் கனம் 4 விரற்கடையும் அதன் விளிம்பு பானபாத்திரத்தின் விளிம்பு போலவும் லீலி புஷ்பம் போலவும் இருந்தது. அது 3000 குடம் தண்ணீர் பிடிக்கத்தக்கதாக இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டு. சம்பவம் ஒரே சம்பவம் தான். அவர் தொட்டி கட்டினதெல்லாம் கரெக்டு தான், அந்த சம்பவத்தை எழுதுறாங்க. ஆனால் ஒரு இடத்துல 2000 எழுதப்பட்டிருக்குது, இன்னொரு இடத்துல 3000 எழுதப்பட்டிருக்கிறது. இறைவேதத்தில் எல்லா வசனங்களையும் பரிசுத்தாவினால ஏவப்பட்டு தான், தேவாவினால ஏவப்பட்டு தான் தேவனுடைய மனிதர்கள் எழுதினார்கள் என்று சொன்னால் இதில் இந்த வேறுபாடுகள் வந்து வரக்கூடாது. கடவுள் வந்து மாறுபட்டு பேசுகிறவர் இல்லை. இந்த ஆசிரியர்கிட்ட நீங்கள் இப்படி எழுதுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆசிரியர்கிட்ட நீங்கள் இப்படி எழுதுங்கன்னு என்ன செய்ய மாட்டாங்க, கடவுள் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு இடத்துல 2000 வருது, இன்னொரு இடத்துல 4000 என்று சொல்லி வருகிறது. அப்போ எது கரெக்டு அப்படிங்கிறது இங்கே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இன்னொரு சம்பவம் கூட பைபிள் இருக்கிறது. முதல் முதல்ல கடவுள் வானத்தை, பூமியை, பூமியில் இருக்கிற எல்லாத்தையும் படைத்த பொழுது பறவைகளை வந்து நீரிலிருந்து படைத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 20வது வசனத்தில், பின்பு தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவுது என்றார். இங்கே ஜலத்திலிருந்து, நீரிலிருந்து தான் ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பறவைகள் உருவாகட்டும் அப்படின்னு சொன்ன மாதிரி வருகிறது. தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர்வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வசனத்துக்கு நேர்மாறாக இதே ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. ஆகாயத்து பறவைகளும் இன்னும் சில உயிரினங்களும் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை படிக்கிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 19வது வசனம், தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாம் அதிகாரத்திலே ஜலத்திலிருந்து பறவைகளை படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அதிகாரத்திலே மண்ணினாலே ஆகாயத்தில் இருக்கிற பறவைகளை படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுலேயும் வேறுபாடுகள் இருக்கிறது. இப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, கடவுளால் அருளப்பட்ட ஒரு இறைவேதமாக இருக்குமானால் அதில் எந்த ஒரு முரண்பாடுகளும் இருக்கக்கூடாது. அது எப்படி இறக்கப்பட்டதோ அதே போல் இருக்கணும். தேவ ஆவியினால் ஏவப்பட்ட மனிதர் முதல் மனிதர் எப்படி எழுதினாரோ அதே போல தான் அடுத்த புக்கை எழுதுறவரும் எழுதணும். ஆனால் இதில் சில வேறுபாடுகள் இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நான் அதை சில நாட்களுக்கு முன்பதாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த வசனங்களை எல்லாம் வந்து கொஞ்சம் யோசித்தேன். நம்ம இத்தனை வருஷமாக இந்த வசனங்களை எல்லாம் நம்ம அப்படியே நம்பணும். நம்பி இதுதான் நம்பிக்கை, இதுதான் நம்ம கடவுள் மேலே வச்சிருக்கிற விசுவாசம், இதை நம்பினா தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும், இதில் எந்த வித கேள்விகளையும் நம்ம கேட்கக்கூடாதுன்னு நினச்சோம். கேள்வியை கேட்காமையோ யோசிக்காமையோ இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நேர்வழியை அடையவே முடியாது.
பைபிளில் வசனம் சொல்லுது, விசுவாசமானது கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் என்று சொன்னால் கடவுள் மீது வைக்கிறதான ஒரு ஈமான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எப்படி வரும்னா நமக்கு கேள்வியினால தான் வரும். இறைவேதம் என்று சொல்லி நம்முடைய கைகள் இருக்கிறதான அந்த பைபிளை நம்ம கொஞ்சம் யோசித்து அதில் நம்ம கேள்வி கேட்போமானால் தான் நம்ம நேர்வழியை அடைய முடியும். இஸ்லாத்தில் நம்ம சொல்கிறாங்க, இறைவனாலே கொடுக்கப்பட்ட இறைவேதத்தை குறித்து அவர்கள் இந்த குரானை கவனமாக சிந்திக்க வேண்டாமா? இது இறைவன் அல்லாத பிறரிடமிருந்து வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். இன்னைக்கு நம்முடைய கைகளில் இருக்கிறதான இந்த இறைவேதத்தில் எந்த ஒரு முரண்பாடுகளும் அல்ல, எந்த ஒரு முரண்பாடுகளையும் கண்டுபிடிக்க முடியாது. இது எப்படியாக முகமது நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அதே போல இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை. இது இறக்கப்பட்ட அரபி மொழியிலிருந்து இன்றைக்கு நம்ம எல்லாரும் லகுவாக படித்து புரிந்து கொள்ளக்கூடிய நம்முடைய தமிழ் மொழியிலேயே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படாத இறைவனிடமிருந்து நேரடியாக இறக்கப்பட்ட இந்த இறைவேதமானது முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு இலவசமாக அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. தேவைப்படுகிறவர்கள் கீழே வர்ற அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி கால் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு அன்பளிப்பாக அனுப்பி வைக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.